நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. ஊராண்ட மன்னர் புகழ் போலே, உலகாண்ட புலவர் தமிழ் போலே, நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. ஊராண்ட மன்னர் புகழ் போலே, உலகாண்ட புலவர் தமிழ் போலே, நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க.
அனைவருக்கும் வணக்கம். இளைஞர்களின் திறனை மேம்படுத்தும் வகையில் முன்னேற்ற பாதையில் அவர்களை வழிகொண்டு சென்றும் அதே நேரத்தில் விளையாட்டுத் துறையில் கிராமப்புற மாணவர்கள் முதல் மாநகர மாணவர்களை அவர்களுடைய அனைவருடைய திறனை மேம்படுத்தி திறனை வளர்த்து கொண்டு சர்வதேச விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்கக்கூடிய அளவிற்கு தமிழ்நாட்டில் விளையாட்டுத்துறையை மேம்படுத்தியதோடு மட்டுமல்லாமல் சிறப்பு செயலாக்க திட்டத்தின் கீழ் திராவிட மாடல் அரசின் நலத்திட்ட உதவிகள் அனைத்தும் அனைத்து மக்களுக்கும் சென்றடைவதற்கு உரிய வழிகளை மேற்கொண்டு நேரடியாக கள ஆய்வு செய்து மக்கள் பணிகளை திறம்பட நடத்தி வரும் ஆரியத்தை வேரறுக்கும் சேரன், அழகு தமிழ் பாண்டியனா மாறன், திருக்குவளை சோழனின் பேரன், தலைவர் நம் தளபதியின் கொள்கை மகன், தன்னை வென்று தரணியை வெல்ல வந்த இளந்தலைவர் தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் இன்று. அந்த பிறந்தநாளை, அவருடைய பிறந்தநாளை நமது முத்தமிழறிஞர் கலைஞர் நற்பணி அறக்கட்டளை சார்பாக இன்று சீரும் சிறப்புமாக கொண்டாடி மகிழ்கின்றோம் என்பதை தெரிவித்து அனைவருக்கும் இன்று இனிப்புகள் வழங்கி சிறப்பாக கொண்டாடுகிறோம் என்பதை தெரிவித்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
குதித்தோடும் ஜீவநதியாக நீ வாழ்க, நீ வாழ்க, நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க.